திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். சென்னை வில்லிவாக்கம் பாலியம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள மகான் சபாபதி லிங்கேஸ்வரர் மற்றும் அவர் சீடரான அனந்தா ஆனந்த சுவாமிகளின் ஜீவசமாதி பீடங்களை தற்போது கண்டு தரிசிப்போம். பிரசித்தி பெற்ற வில்லிவாக்கம் பாலியம்மன் கோவிலுக்கு அருகில் செல்லக்கூடிய சாலையில் சிறிது தூரம் சென்றால் அற்புதம் நிறைந்த கல்யாண சுப்பிரமணியர் மலைக்கோயில் ஆலயத்தை காணலாம். இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானை தரிசித்துவிட்டு அதிலிருந்து மிக அருகில் உள்ள பாகம் பெரியாள் உடனுறை அர்த்தநாரீஸ்வரர் சிவாலயத்தை கண்டு தரிசிக்கலாம். இந்த அர்த்தநாரீஸ்வரர் சிவாலயத்தை தரிசித்துவிட்டு அந்த சிவாலயத்திற்கு அருகிலேயே சாமியார் தோட்டம் என்ற ஒரு சாலை செல்கின்றது. இந்த சாலையில் நாம் சிறிது தூரம் சென்றால் மகான் சபாபதி லிங்கேஸ்வரரின் ஜீவசமாதி ஆலயத்தை அடையலாம். அருள்மிகு சபாபதி லிங்கேஸ்வரர் மற்றும் அனந்த ஆனந்த சுவாமிகளின் ஜீவசமாதி ஆலயத்தை தற்போது நாம் காண்கின்றோம். மிகவும் பழமை வாய்ந்த ஜீவசமாதி பீடம் இது. மகான் சபாபதி லிங்கேஸ்வரரின் ஜீவன் முக்தி ஆதிஷ்டானத்தை தற்போது தரிசிக்கின்றோம். அவருக்கு பின்புறத்திலேயே அவரின் பிரதான சீடராகிய அனந்த ஆனந்த சுவாமிகளின் ஜீவசமாதி பீடமும் அமைந்துள்ளது. இந்த திருமடத்தில் மகான் சபாபதி லிங்கேஸ்வரரும் அவருடைய சீடருமான அனந்த ஆனந்த சுவாமிகளும் ஜீவன் முக்தி பெற்று என்றென்றும் அருள்பாலித்துக் கொண்டுள்ளார்கள். தினசரி காலை மாலை வேளைகளில் இந்த ஜீவசமாதி மடாலயத்தின் நடை திறந்திருக்கும். அன்பர்கள் அந்த நேரத்தில் வந்து இரண்டு மகான்களையும் தரிசித்து அருளாசி பெறலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.